நீங்க நல்லா தான் பாடினீங்க, பேசுனீங்க. கடைசியில என்ன சொன்னாரு? எதுக்கும் கட்டுப்படலையே ராமன்னார். கட்டுப்படாதவன் தான் பரம்பொருள் என்று. எங்கேயாவது பக்தி சுவையை சொட்டினாங்களான்னு கேட்கிறார். மாது கேட்கலாமா? வாங்கின காசுக்கு ஓட்டு போடுற கதையாக இருக்க. வாரியார் சுவாமிகள் சொன்னாராம், மூணு நாளா காத்துங்கிறோம், சாமி நம்மளை பார்க்கலையே, தரிசனம் தரலையேன்னாராம். அப்பதான் அவர் புறப்பட்டு வர்றார். வந்தவர் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கேட்டாராம், உங்களுக்கு என்ன இல்லைன்னு இங்க வந்தீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தான் பிள்ளைக்கு கடவுள் இல்லைன்னு பேர் வச்சான். ஆமா, அவன் ஆசை தீர கூப்பிடுவான், டே கடவுள் இல்லைங்க வாடா, டே கடவுள் இல்லை வாடா, தண்ணி கொண்டாடா, டே கடவுள் இல்லை சாப்பாடு வாங்கினுவான் அம்மா கிட்ட, டே கடவுள் இல்லை துண்டை எடுத்து வாங்குவான். அவனை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்தான். வாத்தியார் அட்டண்டன்ஸ் எடுத்தாரு. கடவுள் இல்லை அவன் சொன்னான், உள்ளேன் ஐயா.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பானவர்களே, தம்பி மாது மேலே எனக்கு ரொம்ப பிரியம் உண்டு. அந்த தம்பி என்ன சொல்றாரு? வெய்யோனொளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளுடும் இளையானுடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவன்பதோர் அழியா அழகுடையான்னு. நீங்க நல்லா தான் பாடினீங்க, பேசுனீங்க. கடைசியில என்ன சொன்னாரு? எதுக்கும் கட்டுப்படலையே ராமன்னார். கட்டுப்படாதவன் தான் பரம்பொருள் என்று. இல்ல, கட்டுப்படாம. அதனால்தான் பாரதி சொன்னான், எல்லை ஒன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிடம் முயலும் முயற்சின்னா இல்லையா? அதனால்தான் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் சொன்னான். அப்போ இலக்கிய நயத்துக்கும் அனுபவிக்கிறவன் பாரதி. தான் அனுபவித்த இலக்கிய நயத்தை அதிகமாக பெற்றிருப்பது எந்த நூல் என்று தான் எடுத்துக்கொண்ட மூன்று புலவர்களை சமப்படுத்தி பார்க்கிற போது அவன் இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லுகிறான். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதான் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை இது வெறும் புகழ்ச்சி இல்லை என்றான். பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த பிற்காலத்தை சார்ந்த கம்பனை முன்னிலைப்படுத்தி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த வள்ளுவனை நடுவில் இருத்தி சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய இளங்கோவடிகளை மூன்றாவது நிறுத்துகிறான் என்றால், நான் இப்படி நினைத்து பார்க்கிறேன் நீதியரசர் அவர்களே, கம்பன் கடவுளை பாடியதனால் அவனுக்கு முதன்மை முதன்மையை கொடுத்தான் பாரதி. வள்ளுவன் மானுடத்தை, உலக மானுடத்தை பாடினான், மையத்தில் வைத்தான். மனிதனை பாடினான் இளங்கோவடிகள், நிறைவிலே வைத்தான் என்பதாகத்தான் நான் அந்த வரிசையை பார்க்கிறேன்.
கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று சொன்னான். அவன் இலக்கிய ரசிகன் தான். எத்தனை கோடி இன்பமைத்தாய் எங்கள் இறைவா என்று ரசித்தவன் தான். காக்கை குருவி எங்கள் ஜாதினில் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாம் அன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று ஆனந்தத்தில் மூழ்கியவன் தான் பாரதி. அவன் ரசித்த இலக்கியத்தை என்ன மதிப்பீடு செய்தான்? நெஞ்சை அள்ளும் சிலம்பு என்று சொன்னான். ஒருவேளை கம்பனுடைய இலக்கிய ரசனையில் மட்டும் அவன் மூழ்கி இருந்தால் மனதை உருக்கும் நெஞ்சை அள்ளும் கம்பன் என்று பாடியிருக்கலாம். அதனால இலக்கிய நயம்ன்றது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா இலக்கியத்திலும் நயம் இருக்கும். அன்பு தம்பி சொன்னார், என்ன நிறைய சொன்னார். கடைசியில வந்து அந்த முடிசூட்டு பாட்டெல்லாம் சொன்னார். மாண்புமிகு நீதியரசர்கள் தொடங்கும் போதே ஒன்று சொன்னார், ரொம்ப அருமையான செய்தி அது. புத்தியால் சிந்திப்பது, இதயத்தால் சிந்திப்பது. புத்தியால் சிந்திப்பது தான் இலக்கிய நயம், இதயத்தால் சிந்திப்பது தான் இறை பக்தி. சாதாரணமானது இல்லைங்க. இப்போ நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த ஒன்று போதும்னு நினைக்கிறேன் எங்க அணிக்கே. பொதுவா பெருக்கெடுத்து ஓடுகிற ஆறுகள், நிலை பெற்றிருக்கிற மலைகள், மரங்கள், இவை அனைத்தையுமே கவிஞன் இயற்கையோடு இணைத்து தன் மனக்கருத்தையும் சேர்த்து இயல்புபடுத்தி பாடுவது வழக்கம், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கம்பன் ஒரு தன் காவியத்தில் ஒரு அதிசயத்தை படைக்கிறான். பெருமானும் பிராட்டியும் வனவாசம் செல்வதற்கு முதல் நாளாக, முதல் முதல் நிலையிலே முதல் நாள் வனவாசம் புறப்பட்ட நிலையில் முதல் நாள் கங்கையிலே நீராடுகிறார்கள். கங்கையில் புனித நீராடி விட்டு ராமபிரான் கரையிலே வந்த பிறகு கங்காதேவி ஒரு பெண் உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து பெருமான் முன் நிற்கிறாள். என்ன சொல்லுகிறாள்? பெருமானே, உலக மக்கள் எல்லாம் தங்கள் பாவங்களை நீக்கிக் கொள்வதற்காக என்னில் மூழ்குகிறார்கள். நானோ அவர்கள் பாவங்களை எல்லாம் சுமந்து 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 நானும் மனவருத்தத்தில் இருந்தேன். இன்று நீ என்னிடத்தில் மூழ்கியதால் என் பாவங்கள் நீங்கியது. இதை விட என்ன வேணும்? கன்னி நீக்கரும் கங்கையும் கை தொழா பன்னி நீக்கரும் பாதகம் போ பாருளோர் என்னின் நீக்குவர் யானும் இன்று என் தந்த உன்னின் நீக்கினேன்.
உய்ந்தனன் நான் பிழைத்தேன் என்று கங்காதேவி எந்த ஒரு இயற்கையோ எந்த ஒரு பாவத்தை நீக்கி நீக்குகிற இடம் என்று நாம் நம்புகிறோமோ அந்த நம்பிக்கைக்குரியவளே தன் பாவத்தை ராமனுடைய திருமேனியினால் கழுவிக்கொண்டாள் என்று சொல்லுகிற போது இதைவிட ஒரு பக்திக்கும் மேன்மைக்கும் இறை உணர்வுக்கும் வேறு எந்த இடமும் தேவையில்லை என்பது என்னுடைய பணிவான கருத்து. எவ்வளவு இருக்கு. உருகி உருகி பக்தி சுவை நனை சொட்ட சொட்ட பாடிய கவிவளவா எங்கேயாவது பக்தி சுவையை சொட்டினாங்களான்னு கேட்கிறார். மாது கேட்கலாமா? ஏதோ தலைப்பு கொடுத்த தலைப்புக்கு மாறுறாரு. வாங்கின காசுக்கு ஓட்டு போடுற கதையாக இருக்கு. இல்ல என்னங்க நான் கேட்கிறேன், கடவுள் வாழ்த்து பாடினார் இல்ல, ஒவ்வொரு காண்டத்துக்கும் கடவுள் வாழ்த்து பாடுறார். அதோட விட்டுட்டு இருக்கலாமே, கடவுள் வாழ்த்தோட விட்டுட்டு இருக்கலாமே. இடையில விராதன், கவந்தன், இந்திரன், கருடன், சபரி, வாலி இவங்களை எல்லாரையும் கொண்டு வந்து துதிபாடல் பாட வைக்கிறான கம்பன். நான் கேட்கிறேன், விராதனோ கவந்தனோ இந்தர் இந்திரனோ சரபங்க முனிவரோ இவங்களெல்லாம் எடுத்துருங்க, காப்பியத்திலிருந்து அவங்க சாப்டரை எடுத்துருங்க, அப்ப கூட காப்பியம் கெடாது. அவங்களை சாப்டர் அப்படியே எடுத்துட்டாலும் அந்த காப்பியம் கெடாது, தொடர்பு அறாது. ஆனாலும் கூட அவையெல்லாம் சேர்த்து சேர்த்து வைக்கப்படுகிறது என்றால் கடவுள் வாழ்த்து பாடுவதோடு என் மனம் நின்று விடவில்லை, மேலும் அவனை பாடு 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 என்று என் உணர்வு தூண்டிக்கொண்டே இருப்பதனால் அவனை எந்தெந்த சந்தர்ப்பத்தில் எப்படியெல்லாம் துதித்து பாட வேண்டுமோ அப்படியெல்லாம் பாடுவதற்கு ஒரு வாய்ப்பை கம்பனே உருவாக்கி உருவாக்கி அந்த பாத்திரங்கள் மூலமாக பாடிக்கொண்டிருக்கிறான் என்றால் அங்கெல்லாம் பக்தி சுவை பெருக்கெடுத்து ஓடுகிறது மாது. விராதன் சொல்றான், ரெண்டு வரியில சொல்றான் சார், ரெண்டு வரியில சொல்றான். பாதங்கள் இவை என்னின் படிமங்கள் எப்படியோ. ராமபிரானுடைய பாதம் பட்ட மாத்திரத்திலேயே அவன் சாபம் விலகியது என்றால் அவன் சொன்ன ஒரு வார்த்தை, பாதங்களுடைய அற்புதமே இவ்வளவு என்றால் உன் திருமேனி மொத்தமே எப்படி இருக்கும்? இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அற்றி ஓர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரக்கு போரில் மழை வண்ணத்து அண்டலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு பாடுகிறதுல இலக்கிய நயம் மேலோங்கி இருந்தாலும் ஒரு கல்லு கூட கால் துகள் பட்ட மாத்திரத்தில், கால் படல கால் தூசுப்பட்ட மாத்திரத்தில் அந்த கல் பெண்ணாகியது என்றால் எப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான அவதாரம் ஐயாது, அவதாரம் ஐயாது. மனிதனா மானுடம் என்றதெல்லாம் மனிதன் அர்த்தமா அதுக்கு? மாண்புமிகு நீதி அரசர் அவர்களே, வான்மீகி காட்டுகிற ராமன் மனிதன், துளசிதாசர் காட்டுகிற ராமன் தெய்வம், கம்பன் காட்டுகிற ராமன் மனித தெய்வம்.
சார், இங்க காப்பியம் முழுவதும் கம்பன் கரைந்து போனான். ஒரு முக்கிய ஒரு ஆழமா ஆழமான இடத்தை நம்ம பார்க்கணும். பக்தி இலக்கிய நயத்தை சொல்றதுக்கு படிச்சா போதும். ஆனா பக்தின்னு கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு பக்குவம் வேணும் சார். அதுல பக்குவத்தோட நான் அணுகணும் சார். பக்குவம் எனக்கு மனம் பக்குவப்படலைன்னு வச்சுங்க, அதுல நான் போக முடியும். வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பது வேண்டு அருட்பிரகாச வள்ளலார் அந்த மணிவாசகருடைய வாசகத்தை உள்வாங்கி பாடுறாரு. அப்படி கம்பனுடைய அந்த பாடல்களை உள்வாங்கி பார்க்கணும் சார். சரபங்க மணி முனிவர் சரபங்க முனிவரை அழைச்சிக்கிட்டு இந்திரலோகத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கு இந்திரன் வர்றான். சரபங்க முனிவரை பார்த்து உன்னுடைய தவத்தை மெச்சனோம், வா இந்திரலோகம் போலாம் அப்படின்னார். சரபங்க முனிவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு வீடு வேற்றை தருகிற பெருமான் இந்த ஆசிரமத்தின் வெளியில் நிற்கிறான், அவன் திருவடி அடைந்து நான் வீடு பேறு பெறுவேனே தவிர உன் இந்திரலோக பதவி வேண்டாம் என்று வீட்டுக்கு அருகிலே இருக்கிற ராமபிரானுடைய வருகையை அறிந்து சரபங்க முனிவன் சொன்னதாக கம்பன் பாடல் எழுதுகிறான் என்றால், தொட்ட இடங்களிலெல்லாம் பெருமானுடைய பெருமையை பேசுகிறான் கம்பன். ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ஸ்ரீ சங்கரருடைய மாயாவாத கொள்கைகளை எல்லாம் கம்பன் கையாளுகிறான். பாம்போ கயிறோன்னு சொல்றோம் இல்ல, அந்த மாயாவாத கொள்கைகளை கொண்டு வந்து காட்டுறான் சில இடங்கள்ல. ஞான மார்க்கத்தின் மூலமாக பக்தியை காட்டுறான், பக்தியின் மூலமாகவும் காட்டுறான். ரெண்டு இடம் ஞானத்தின் மூலமாக பக்தி. ஞானிகளை ஞானிகளே அறிவார்னுவாங்க. ஒரு செய்தி, புட்டபர்த்தி ஸ்ரீ சாய்பாபா இருந்த காலத்துல அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அருள்முருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் புட்டபர்த்தியில போய் அவருக்காக காத்துங்கிறார். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் ஆச்சு. சாமியினுடைய தரிசனம் கிடைக்கல அவருக்கு. வாரியார் சுவாமிகள் சொன்னாராம், மூணு நாளா காத்துங்கிறோம், சாமி நம்மளை பார்க்கலையே, தரிசனம் தரலையேன்னாராம். அப்பதான் அவர் புறப்பட்டு வர்றார். வந்தவர் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கேட்டாராம், உங்களுக்கு என்ன இல்லைன்னு இங்க வந்தீங்க? கொட்டி கிடக்கிற ஞானத்தின் உருவம்யா நீங்க, உலகத்தை யாருக்கும் கிடைக்காத ஞானத்தின் சொரூபம் நீங்க, உங்களுக்கு என்ன என்ன இல்லைன்னு இங்க வந்தீங்கன்னு நானே ஞானத்தால பார்த்தேன், உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், ரெஸ்ட் இல்லை, அதனாலதான் மூணு நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு நான் உங்களை பார்க்காம இருந்தேன்.
ஞானிகள் ஞானத்தாலே அறிவார். சங்கரது ஞான மார்க்கம். ஸ்ரீபாஷ்யம் சாதித்த எம்பெருமான் உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் விசிஷ்டாத்வைதத்தை போதிவித்த தோற்றுவித்தவர். அவர் பக்தி மார்க்கத்தை சொன்னவர். நாம ஒரு செய்தி ஸ்ரீபாஷ்யத்தில் வரக்கூடிய வாசகம்தான் நாம எல்லாரும் பாடுற உலகம் யாவலையும் தாமுளவாக்கல்ன்ற பாட்டு. ஸ்ரீபாஷ்யத்துல அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதி லீலே, இதான் ராமானுஜர் சொன்ன அந்த கடவுள் வாழ்த்து பாட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்? அகில புவன உலகம் யாவையும், ஜன்மஸ்தேம ஜன்ம தாம் உளவாக்கலும், ஸ்தேம நிலைபெறுத்தலும், பங்காதி நீக்கலும் நீங்களா, லீலே அலைகளையா விளையாட்டுடையாரவர் தலைவர் அந்தவர் கே சரணாங்களே. எம்பெருமான் ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்ய கடவுள் வாழ்த்தைத்தான் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் என்ற பாடலாக்கி இருக்கிறார் கம்பர் என்றால் அவர் எந்த அளவுக்கு அந்த பக்தி மார்க்கத்தில் மூழ்கி இருந்தால் இதை பாடலாக்கி இருப்பார். ஒண்ணு. ரெண்டாவது, வேதத்திலும் உபனிஷத்திலும் தன்னை கரைத்து கொண்டவர் கம்பர். வேத உபநிடதங்கள் அனைத்தையும் கரைத்து குடித்ததனால்தான், அதில் ஆழங்கால் பட்டதனால்தான் ராமாவதாரத்தில் கொண்டு வந்து நரசிம்மாவதாரத்தை எழுதுறார். பிரகலாதனை கொண்டு வரணும்ல, ஏன் பிரகலாதனை அங்க கொண்டாடலன்னா ஒண்ணுமா கதை தடைப்பட்டுருமா? ஒரே வரியில விபீஷணன் சொல்லிட்டு போயிருக்கலாம். பிரகலாதன் சரித்திரத்தை சொல்றார். ரெண்டாவது இன்னொரு அவதாரத்தையும் பாடுறார். கிருஷ்ணாவதாரத்தை கூட கம்பன் பாடியிருக்கிறான். ஆச்சரியமான விஷயம் இது, ஆச்சரியமான விஷயம் அது. முன்னால் நடந்த நரசிம்மாவதாரத்தையும் பாடியிருக்கிறான், பின்னால் நடக்க போகிற கிருஷ்ணாவதாரத்தையும் கம்பன் பாடியிருக்கிறான். கருடன் நாகபாச படலத்திலே கருடன் வருகிற போது சோறுற்று கிடந்த ராமனை பார்த்து சொல்லுகிறான், கொல்வானும் நீயே கொல்விப்பானும் நீயே என்று பகவத்கீதையிலே கொல்பவன் நீயே கொல்லப்படுவன் நீயே என்று அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் போதித்த அதே வாசகத்தை கம்பன் கையாளுகிறான் என்றால் எங்கெங்கெல்லாம் பரம்பொருளினுடைய பெருமையை பாட வேண்டும் என்று அவன் விரும்பினானோ அங்கெங்கெல்லாம் பாடி பாடி கம்பன் மகிழ்கிறான் என்றால் அங்கு பக்திமயமாகத்தான் காப்பியம் முழுவதும் நிலை பெற்றிருக்கிற காரணத்தினால்தான் அன்புக்குரியவர்களே, அது வெறும் இலக்கிய நயத்தோடு இருந்திருந்தால் அதற்கு கோவில் எழுப்ப வேண்டும் என்ற அக்கறை வந்திருக்காது. அவன் பக்திக்குரியவன், பரம்பொருள். இன்னும் சொல்ல போனால் ராம மந்திரத்தை சொல்லியே அகிம்சையின் மூலமாக தேச விடுதலை பெற்ற இந்திய தேசத்தின் வரலாறு நமக்கு தெரியாதது அல்ல.
ஏன்னா அப்படிப்பட்ட ராம நாமம் என்பது அப்படிப்பட்ட வல்லமை உடையது என்று ராமநாமத்தினுடைய ராமாவளிகளை சொன்னாலே ஈடேறலாம் என்கிற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிற காரணத்தினாலே, பக்தி சுவைதான் அதிகமாக இருப்பதனால்தான், அது இதயமாக இருப்பதனால்தான் அது காலங்கடந்து நீடித்து வருகிறது. வெறும் இலக்கிய சுவையாக இருந்திருந்தால் அன்றைக்கே படித்து அன்றைக்கே மறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கும் நிலை பெற்றிருக்கிறது. நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கம்பன் கழகம் தோன்றுவதற்கு பெரும் காரணம் ராம மந்திரம்தான், ராம ராமாயணத்தினுடைய பக்தி சுவைதான் என்று சொல்லி இன்றைக்கும் அன்றைக்கு நடந்த கதைகள் நடக்குதையா. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தான் பிள்ளைக்கு கடவுள் இல்லைன்னு பேர் வச்சான். ஆமா, அவன் ஆசை தீர கூப்பிடுவான், டே கடவுள் இல்லைங்க வாடா, டே கடவுள் இல்லை வாடா, தண்ணி கொண்டாடா, டே கடவுள் இல்லை சாப்பாடு வாங்கினுவான் அம்மா கிட்ட, டே கடவுள் இல்லை துண்டை எடுத்து வான்னுவான். அவனை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்தான். வாத்தியார் அட்டண்டன்ஸ் எடுத்தாரு. கடவுள் இல்லை அவன் சொன்னான், உள்ளேன் ஐயா.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.